நாங்கள் வந்து இந்த வேலையை வந்து இவங்க வந்து 25 வருஷமாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் மேரேஜ் ஆனதுலேருந்து ஒரு 20 இயர்ஸாக இந்த வேலையை நானும் கற்றுக்கிட்டு இந்த வேலையை நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். தங்கத்தில் என்ன கொடுத்தாலுமே நம்ம வந்து மேக் பண்ணி கொடுத்துருவோம். என்ன மாதிரினா வேஸ்டேஜ்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு மினிமம் வேஸ்டேஜ்லேருந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டேரெக்டாக கஸ்டமர்ஸு இப்போ நகை வாங்குறீங்க அப்படின்னா நீங்களே வந்து டேரெக்டாக நம்மக்கிட்ட வந்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து எப்படின்னா நிறைய பேர் வந்து கடைகளை தேடி வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? ஆனால் நம்மளும் அதே தான் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனால் நிறைய மக்கள் வந்து கடைகளை தேடி போகிறனால எங்களுக்கு வேலைகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. வாழ்வாதாரத்தை பாதிக்கிற அளவுக்கு வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 லட்சம் பீப்புள் வந்து இருக்காங்க. அதாவது தங்க நகை வேலைக்குனே வந்து இங்கே இருக்காங்க. வட மாநிலத்தில் இருக்கிறவங்கள தவிர தமிழ் ஆளுங்க நாங்கள் சொல்கிறது தங்கத்துக்குன்னு இருக்கக்கூடிய விஸ்வகுலத்துக்காரங்க பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பேர் இருக்காங்க. நிறைய குடும்பத்தோடையே வசிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதாவது தங்க விலை ஏறி இறங்கும்போது நிறைய மாற்றம்.
இந்த 10 வருஷமாகவே இந்த தொழில் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த ஒரு மாதமாக ரொம்ப ரொம்ப அவஸ்தை வரும். ரேட்டு ஏறி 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 இறங்கிட்டு இப்போ 7500 மேலே போயிடுச்சு சொக்கம். அதனால் வேலை சுத்தமாகவே இல்லை. சில்லறை வேலை செஞ்சிட்ருக்கோம். இது போக பார்த்திங்கன்னா வேலை கம்மிங்கிற காரணம் இந்த பெங்காலிஸ் நிறையா உள்ளே வந்துட்டாங்க. பெங்காலிஸ், உத்தரப்பிரதேசக்காரங்க அவங்கெல்லாம் உள்ளே வந்து நிறைய. இப்போ நாங்கள் 2 லட்சம் இருக்கோன்னா அவங்க 2 லட்சம் இருக்காங்க. இதை ஃபுல்லாகவே கடைக்காரங்க அவங்கள்ட்ட கொடுத்து டைம் கம்மியாக செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க செய்கிறத வந்து நாங்கள் செய்ய முடியாது. நாங்கள் நாணயமாக பண்ணுறோம், நியாயமாக பண்ணுறோம். வேஸ்டேஜ் கம்மி கம்மி கம்மின்னு எல்லாம் போய்ட்டு இதை செய்ய அவ்வளோ செய்ய ரேட் ஏறி போச்சு கம்மியாக செய்யும்பாங்க, செய்ய முடியாது. இது இந்த வேலை இந்த ஒரு வேலை பார்த்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து நான் ஒருத்தன் செய்ய முடியாது. உருக்குற இடம் உருக்கணும், இந்த மேலே டை ஒன்று அடிக்கணும், இந்த மேலே தகடு பிடிக்கிற இடத்துல பிடிக்கணும், இந்த காசு டை எடுக்க டை அடிக்கணும். 6 பேர்த்த அவ்வளோ வச்சு 7வது தான் நான் வாழணும். நான் மட்டும் இந்த வேஸ்ட்டை வச்சு வாழ முடியாது. இத்தனை பேர்த்துக்கு பால்ஸ் பட்டுற, செதுக்கு பட்டுற, பாலிஷ் பட்டுற, டை பட்டுற, கம்பி பட்டுற, உருக்கிற பட்டுற, இந்த 6 பேரை போக தான் நான் வாழணும். சேதங்கிறது இதுதான் கணக்கு. 6 பேர்த்த கொடுத்தா 7வது தான் வாழ முடியும். எல்லாத்தையும் வாழ வச்சு நானும் வாழ முடியும். இதை எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாமே காசு மாலை, மாங்காய் மாலை, ஆன்டிக் ஐட்டம், லட்சுமி காசு எல்லாமே செய்வோம். வேலை கம்மி, அதனால் சும்மா உட்காந்து கையிலே நிறைய காமிப்போம். இப்போ கிட்டத்தட்ட வேலை செஞ்சலாம் 1.5 மாதம் ஆச்சு. அப்படியே சில்லறை தான் ஓடிக்கிட்டு இருக்குது, வேறு எதுவும் ஓடுறது இல்லை இப்போலாம்.
தங்கம் டிசைன்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து முந்தி இருந்ததுக்கு இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் வந்து கேட்குறாங்க. நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி நிறையா வந்து மாறியாச்சு, சரிங்களா? இப்போ வந்து இந்த வேலையை தவிர நம்ம வேறு வேலைக்கு போகலான்னு நினச்சா கூட இந்த வேலையை தான் நம்ம வந்து கற்றுக்கிட்டோம். இப்போ இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன, அதாவது ஒரு 7வது 8வது படிக்கும்போதுலேருந்தே இந்த வேலையை வந்து கற்றுக்கிட்டாங்க. அப்போ கற்றுக்கிட்டு இருக்கும்போது படிப்பு அந்த மாதிரி சம்மந்தமாகவும் நம்ம வேலைக்கு போக முடியாது. நம்மளே பற்றையில் ஓனராக இருந்து அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இன்னொருத்தங்க கிட்டே போய் வேலை பார்க்கணும் அப்படின்னாலே அவங்க யோசிக்கிறாங்க ரொம்ப.
அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கூலி வேலைக்கு தான் போகிற மாதிரி இருக்குது. கூலி வேலைக்கு போனாலும் இந்த வேலைக்குள்ளேயே இருந்துட்டு அவங்களுக்கு வெளியில் போகிறக்கே அந்த எண்ணம் வரமாட்டேங்குது. வேலைகள் வந்தாலே மாதத்தில் ஒரு வேலை, இல்லாட்டி 2 மாதத்துக்கு ஒரு வேலை, அந்த மாதிரி தான் வருது. இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு இதே ப்ராப்ளம் தான் வந்து இருக்குது. தங்க விலை ஏறி இறங்கும் போது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு பாதிப்பு வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு 10-15 வருஷமாகவே எங்களுக்கு இதே சூழ்நிலை தான் வந்து நடந்துகிட்ருக்குது. சரிங்களா? இங்கே இருக்கிறவங்க யாருமே வந்து வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி எனக்கும் தெரியல, நாங்களும் வளரலை. எப்போ ஃபஸ்ட்டு நம்ம எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இருக்கும். மாதம் மாதம் அவங்களோட வாழ்வாதாரத்தை இது பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறோம். இது வந்து 15 வருஷமாக நடந்துகிட்ருக்குது. நிறைய கார்ப்பரேட் கம்பெனிஸ்லாம் வந்து நம்மளுக்கு கூலி இல்லை, சேதாரம் இல்லை, அந்த மாதிரி ஒரு இதை கொடுக்கும்போது அவங்க வந்து நம்மக்கிட்ட தான் வந்து இது பண்ணுறாங்க. நாங்களே கூலி இல்லாமல் தான் கொடுக்குறோம், நீங்களும் கூலி இல்லாமல் தான் செஞ்சு தரணும் அப்படிங்கிறாங்க. வேஸ்டேஜில் வந்து கம்மி பண்ணுறாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 15 வருஷமாக இந்த ப்ராப்ளம் வந்து இருக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக வந்து போயிட்டு இருந்துச்சு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒரே ஃபீல்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஆகிடுது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பிரச்சனைங்கிறது நம்மளுக்கு வேலை இல்லைன்னா ரெண்டு பேருமே வீட்டில் சும்மா இருக்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து நம்மளோட தங்க வேலை தொழில் வந்து போயிட்டுருக்குது. இங்கே இருக்கக்கூடிய எல்லா பெண்களுமே பார்த்திங்கன்னா வீட்டில் ஹஸ்பண்டுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு குடிசை தொழில் மாதிரி வீட்டில் எல்லாருமே தங்கத்தை வந்து கையில் வச்சு வேலை செஞ்சுட்டு இருந்த காலமெல்லாம் வந்து போயிடுச்சு. ஏன்னா நிறையா மிஷினரிஸ் நம்ம கையில் செய்யக்கூடிய வேலைகளே பார்த்திங்கன்னா மிஷினால் வந்து செய்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. அப்படிங்கும்போது எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வேலைகளும் பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக எல்லாமே கம்மியாயிடுச்சு. இப்போ டேரெக்டாக நம்மக்கிட்ட கஸ்டமர் வரும்போது மட்டும்தான் எங்களோட அந்த சூழ்நிலைகள் எல்லாமே வந்து மாற்ற முடியும். முடிஞ்ச வரைக்கும் கஸ்டமர் நம்மக்கிட்ட வந்து டேரெக்டாக கொடுத்தா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நாங்கள் எல்லா விதமான டிசைன்ஸும் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப பெஸ்ட்டான வேஸ்டேஜுக்கும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதாவது நம்ம பண்ணி கொடுக்குறத நல்லா கரெக்டாக நம்மளுக்கு வந்து இப்போ 916 ஹால்மார்க்கில் வேணும் அப்படின்னா 916 ஹால்மார்க்கில் HUD seal போட்டு நாங்கள் நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ எங்களுக்கு தங்க வேலை வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஸ்டாண்டர்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து ஸ்டாண்டர்டாக நிற்கும் போது மட்டும்தான் எங்களுக்கு வேலைங்கிறது நிரந்தரமாக இருக்கும். தங்கத்தோட விலை குறையும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய கடைக்காரங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்து கொஞ்சம் நிறுத்தி வச்சுருப்பாங்க. இதே வந்து தங்கத்தோட ரேட் ஏறும்போது பார்த்திங்கன்னா அதுவும் எங்களுக்கு ப்ராப்ளம். அதாவது குறையும் போதும் ப்ராப்ளம், எங்களுக்கு வந்து கூடும்போதும் ப்ராப்ளம். அந்த விலைங்கிறது வந்து ஸ்டாண்டர்டாக இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு வேலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு வந்து நடக்கும். ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி தங்கத்தோட விலை வந்து இருக்கிறதே கிடையாது. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கூட்டி குறைச்சி தான் வந்துட்டுருக்கு. அதனால் எங்களுக்கு வேலைங்கிறதே ரொம்ப வந்து கம்மி தான்.
எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வழி கொடுங்க. ஏன்னா 35 வருஷம் வேலை பார்க்குறேன். எனக்கு வாட்ச்மேன் வேலைக்கு தான் போக முடியும், வேறு வேலை பார்க்க முடியாது, தெரியாது. இதுதான் வேலை. படித்து முடிச்சது இங்கே தான் இருக்கும். பார்த்து நல்லபடியாக செஞ்சு கவர்மெண்ட்டு தான் எதுவும் முயற்சி பண்ணணும்.